வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ள நாங்கள் நேரடியாக போவோம். போகிறதுக்கு முதல் யூடியூபுக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மாட்டி வைத்தால் உங்களுக்கு இது போன்ற உடனடி தகவல்கள் வரும். உடனடியற்ற தகவல்களை நாங்கள் சிறப்பாக தொகுத்து வழங்கக்கூடியதாக இருக்கும். வாருங்கள், பதிவுக்குள்ள போவோம். கனடாவில் இருக்கிற தமிழ் மக்கள் உட்பட அத்தனை மக்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கால நேரங்களில் தான் இருக்குது. இரண்டால் நாளொரு பொழுதும் பொழுதொரு மேனியுமாக களவுகள், திருட்டுக்கள், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், விபத்துக்கள் எல்லாம் மலிந்து போய் இருக்கின்றன. தெரு விபத்துக்கள் அதிகமாகின்றன. அதைவிட வீடுகளுக்குள் களவாக உள்புகின்ற நபர்கள் வந்து அதிகமாகி செல்வதாக இந்த செய்தி அறிக்கைகளும் தொகுப்புகளும் தெரிவிக்கின்றன. அதைவிட திருட்டு சம்பவங்கள், கொலை முயற்சிகள், கத்திக்குத்து சம்பவங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நீங்கள் செய்தி வாயிலாக பார்த்திருப்பீர்கள். கனடாவிலே இப்படி நடக்கின்றதா என்று ஈழத்தில் இருக்கிறார்கள் கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். ஆம், நிலைமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திருட்டு சம்பவங்கள் எல்லாம் அதிகமாகிறது. அதிலும் குறிப்பாக வாகன திருட்டுக்கள் அதிகமாகி செல்வதாக ஒன்டாரியோவிலே பதிவு செய்யப்படுகின்றது. வாகனங்களை, புது ரக வாகனங்களை அவர்கள் இலக்கு வைத்து கனரக புது ரக மேம்படுத்திய ரக வாகனங்களை வந்து அவர்கள் பெறுமதி மிக்கமான வாகனங்களை இலக்கு வைத்து திருடிச் செல்வதாக, இது ஒரு வலையமைப்பாக இயங்குவதாகத்தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் திருட்டு போகின்றன. திருட்டு போன வாகனங்கள் சிலதுதான் கண்டுபிடிக்கப்படுகின்றது. ஆனால் மற்ற வாகனங்கள் வந்து எங்க போகுது, எங்க ஏற்றுமதி ஆக்கினம் என்றது கூட, எங்க மறைஞ்சிருக்குது என்றது கூட தெரியாம இருக்குது. பலர் வாங்கி உடனே அடுத்த நாளே பறி கொடுத்த சம்பவங்கள், இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணினாலும் திருப்பி அடுத்த வாகனத்தை வாங்கினாலும் அடுத்த வாகனமும் காணாமல் போகுது. இப்போ ஒரு பதிவுக்குள்ள உடனடியாக வருவோம். இந்த பதிவு போமன்பில் பகுதியில பதிவான காட்சியை வந்து நீங்கள் பார்க்க போறீங்கள். என்ன விஷயம் என்றால், அவர்கள் இப்பொழுது தெருவிலே பல தமிழர்களும் அலர்ட் ஆகிவிட்டார்கள். தங்களுடைய வாகனங்களை, பெறுமதியான வாகனங்களை ரோட்டில் விட்டுட்டு போனா, வீட்டுக்கு முன்னால விட்டுட்டு போனா, எப்படியாவது கமராவை பூட்டி வச்சிருந்தா என்ன, எலாம் சிஸ்டத்தை வச்சிருந்தா என்ன, அதை வந்து சொவ்வேர்களும் இருக்கு. இப்போ புதுசிய மேம்படுத்தப்பட்ட ஹைபிரிட் கார்கள், பெரிய பெரிய இந்த கால டெக்னாலஜி கார்களில் வந்து அந்த சிம் அட்டைகளை, அந்த கோட் நம்பர்கள் தெரிஞ்சாதான் ஆப்ரேட் பண்ணலாம். ஆனால் எப்படியோ அதெல்லாம் தெரிந்து கொண்டவர்கள் ஆன்லைன் மூலமாகவே அந்த தங்களுடைய சாஃப்ட்வேர் ஐடி நாலேஜை பயன்படுத்தி அத்தனையும் ஹேக் பண்ணி உடனடியாக 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸுக்குள்ளேயே காரை எடுத்துக்கொண்டு போகிற அளவுக்கு நல்ல கல்வி அறிவும் தொழில்நுட்ப அறிவும் கொண்ட திருடர்கள் தான் இப்பொழுது உலா வருகிறார்கள். பல்வேறு வீடுகளில் களவு போன காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். ஏன் தமிழாக்கள் வீடுகளிலேயும் வந்து பல பேருடைய கார்கள், பெறுமதியான கார்கள் தந்திரோபாயமாகவும் புத்தி சாதுரியமாகவும் களவு போனது. ஆனால் இந்த போமன் வில்லில் நடந்த அண்மை நாட்களுக்கு முன்னர் நடந்த விஷயத்தை பாருங்க. அந்த வீட்டுக்கு முன்னால விட்டா பாதுகாப்பில்லை என்று அவர் பார்க் பண்ணுகிறார். எங்கே? தன்னுடைய ஹராச்சுக்குள்ள, தன்னுடைய வாகன தரிப்பிடத்துக்குள்ள வந்து வாகனத்தை விட்டுட்டு ரிமோட்டில் என்ன செய்யலாம், கராச்சை மூடிக்கொள்ளலாம். ஆகவே வாகனத்தை விட்டுட்டு இவர் என்ன செய்கிறார், கராச்சுக்குள்ளே இருக்கிற அந்த வீட்டு குடிமனையாளர் கராச்சுக்குள்ளே இருக்கிற அந்த கதவுக்கால உள்ளுக்க ரிமோட்டையும் அமர்த்தி போட்டு, ரைட் பாதுகாப்பு தானே, என்னுடைய பெறுமதியான வாகனம் உள்ளுக்கு கராச்சுக்கு தானே நிற்கிறது, அந்த பாசலுக்கால அவர் உள்ளுக்குள்ள ஏறி போயிடுவார். ஏண்டா கேட்டுன்றாங்கிற சத்தம் கேட்கும். பாருங்கள், காட்சியை பார்த்து விட்டு வருவோம். காட்சியை பார்த்திருப்பீர்கள். திருடன் அங்கே இருக்கிற அந்த புதருக்குள்ள நோட்டம் விட்டு கொண்டு, புதரெல்லாம் அந்த ஒரு அந்த மரத்துக்குள்ள வந்து ஒளிச்சிருந்து நள்ளிரவில் நோட்டம் விட்டு இருக்கிறான். நோட்டம் விட்டு இவர் என்ன ரோட்ல விட்டா தானே திருடுவாங்க கராச்சுக்குள்ள விட்டுட்டு ரிமோட்டை அமர்த்தி கராச் கதவு ஆட்டோமேட்டிக்காக பூட்டுறதுக்காக பூட்ட விட்டுட்டு இவர் பாதுகாப்பு தானே உள்ளுக்க போயிட்டார். அவன் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பாருங்க எப்படி கராச்சுக்குள்ள போறான். தப்பி போறாக்கள் மாதிரி, ஜெயிலுக்கு இருந்து தப்பி போறாக்கள், திரைப்பட காட்சி மாதிரி உள்ளுக்குள்ள சுருண்டு போறான். உள்ளுக்குள்ள போயிட்டான் தானே உள்ளுக்கு இருந்து கராச்சை ஓப்பன் பண்ண முடியும். உள்ளுக்க போனவன் சௌகரியமாக அவர் வாகன ஓனர் வந்து வீட்டு ஓனர் மேலே போயிட்டார். எல்லாம் கராச் எல்லாம் பூட்டு தானே இந்த கார் பாதுகாப்பாக இருக்குதுண்டு. அவன் எப்படியோ இவர் போயிட்டார் தானே, அந்த கராஜ் முடியும் மட்டும் இப்படி டெக்னிக்காக உள்ளுக்க போயிருக்கான். புத்திசாரியமா மாட்டுப்படவும் உள்ளுக்க போய் எல்லாம் பௌத்திரமா இருந்து சொப்பேர்லாம் கெக் பண்ணி நல்ல டெக்னாலஜி ஒருத்தன் தான் போயிருக்கான். என்ன போய் கெக் பண்ணி காரையும் வடிவா கராஜ் கதவை திறந்து வடிவா கொண்டு போயிட்டான். கொண்டு போக கெக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக கராஜ் கதவு திறக்க இவைக்கு ஒரு அலர்ட் வந்துடுது. டக்குன்னு போய் அறிவிச்சால் போலீஸ் வருகுது. போலீஸும் கலைச்சு திரிச்சு பிடிக்குது. பிடிக்க முயற்சி செய்து கலைச்சு கொண்டு போன காட்சிகளையும் போலீஸ் துறை வந்து வெளியிட்டிருக்கிறது. ஆன்லைனில் அவரை கலைச்சு ட்ராக் பண்ணி கலைச்சு கொண்டு போனது. இப்போ நாங்கள் அவர் பிடிபட்டார், அவருக்கு தண்டனை அதை விடுவோம். எப்படி டெக்னிக்காக திங்க் பண்ணுகிறார்கள். ரோட்டில் விட்டு அதுவும் இவ்வளவு பாதுகாப்பு வந்த 2025 வாகனங்கள் இவ்வளவு சொவ்வேரோட கட் பண்ணப்படாமல் எல்லாம் வர்ற வாகனங்களை வீட்டுக்கு முன்னால் வச்சிருந்தாலே நீ எவ்வளவு உருவாக்கினாலும் நாங்கள் ஹேக் பண்ணுவோம் என்கின்ற இதில் நினைப்பிலேயே எத்தனையோ ஐடி தொழில்நுட்ப வல்லுநர் கள்ளர்கள் வந்து நவீன யுக கள்ளர்கள் திரிக்கிறார்கள். அப்படி களவெடுத்து கொண்டு போனார்கள். சரி, வெளியில விட்டால் தான் பாதுகாப்பில் உள்ளுக்க விடுவோம் என்றால் எப்படி அவன் நோட்டம் விட்டு உள்ளுக்குள்ள கராஜ் மூட முன்னம் ஓடி போயிருக்கிறான். ஆகவே பாதுகாப்பாக இருங்கள். பெறுமதியான கார்களை நம்மவர்களும் பாவிக்கிறார்கள். கஷ்டப்பட்டு உழைத்த கார், கஷ்டப்பட்டு இன்சூரன்ஸ் கட்டுகிறார்கள், பராமரிக்கிறார்கள். ஆகவே பாதுகாப்பில்லாத ஒரு சூழல் உருவாகி வருகிறது. பாதுகாப்புக்காக வீட்டுக்குள்ளே வைத்தால் கூட வீட்டுக்குள்ளேயும் வந்து களவெடுக்கிற காலத்தில் இப்போ கனடா போய் கொண்டிருக்கிறது. நள்ளிரவு திருட்டுக்கள், அதிகாலை திருட்டுக்கள், நோட்டமிட்ட திருட்டுக்கள். இனி விண்டர் டைமுக்கு நீங்கள் போய் கார்களை விட்டுட்டு நல்ல வடிவாக உறக்கம் செய்வீர்கள். அந்த நேரத்தில் அவர்கள் முழிப்புடன் வந்து கார்களை வந்து திருடி சென்று விடுவார்கள். இது அதிகளவாக இப்பொழுது ஒன்றாரியோவில் பதிவாகிறது. இப்பொழுது ஒரு வருடத்துக்குள்ள கனடா பூராகவும் எல்லா மாகாணத்திலும் எவ்வளவு கார் திருட்டு சம்பவங்கள் பதிவாகின என்பதை நான் புள்ளிவிவரம் கூட அடுத்த பதிவுகளால் நான் உங்களுக்கு தரவேற்றம் செய்து கொள்வேன். அதைவிட இப்பொழுது நவீனமாக வீடுகளுக்குள் கத்திகளுக்குள்ளும் கள்வர்கள் மிரட்டி பணங்கள் பறிப்பதற்காகவும் வயோதிப மாதுக்கள் இருக்கின்ற வீடுகளை இலக்கு வைத்து ஜன்னல்கள் வழியாக இறங்கி மிரட்டி கொள்ளையடிப்பதாகவும் பல பல ஏக்கமடைந்த செய்திகள் வருகின்றன. அண்மையிலே தமிழ் இளைஞர் ஒருவரும் அவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் செய்தி வாயிலாக உலா வந்தன. ஆகவே அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது மிக முக்கியம். குறிப்பாக எங்களுடைய தமிழ் மக்கள் இதை பார்த்து கொண்டிருப்பார்கள் தமிழ் மொழியிலே. அவர்களும் எப்படியாவது உங்கள் வீடுகளையும் இந்த கராஜ்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கராஜ் மூடும் வரைக்கும் நின்று போங்கள். வீட்டுக்குள் ஏறி கராஜ் மூடப்பட்டு விட்டதா என்பதை உறுதிப்படுத்தி விட்டு உங்கள் வீட்டுக்குள்ள போங்கள். ஏனென்றால் கள்ளர் திருடர்கள் எப்படியெல்லாம் கட் பண்ணி திருடார்கள் நவீன திருடர்கள். ஆகவே பாதுகாப்பாக இருப்போம். மீண்டும் பொதுவான அந்த பல பதிவுகளை வந்து ஆக்கபூர்வமான பதிவுகளை பார்க்க இந்த யூடியூப் சேனலுக்குள்ள போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பகிர்ந்து லைக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் ஆட்டி விட்டால் தான் உங்களுக்கு புதிய தகவல்கள் வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.